நான் கண்ணால் கண்ட விடயமும் முற்றாக ஆடைகள் களையப்பட்டு 3 மாத குழந்தைகள் உட்பட முற்றாக ஆடைகள் களையப்பட்டு ரகசியமான ஒரு இடத்தில் சித்திரவதை செய்யப்பட்டு பின்னர்
puthujugam உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் மனித குலத்திற்கு எதிரான மாபெரும் கொடூரம் நிகழ்ந்த ஒரு மண். அதுதான் எங்களுடைய யாழ்ப்பாணம் semmani மண். semmani சந்தியில நிற்கிறோம். கொத்து கொத்தாக கொடூரமாக கொல்லப்பட்ட புதைக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு போராட்டம் இன்று ஆரம்பமாகி இருக்கிறது. 3 நாட்கள், எதிர்வரும் 3 நாட்களுக்கு இந்த அணையா விளக்கு போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெறும். இரவிரவாக 24 மணி நேரமுமாக இந்த இடத்துல போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. ஐநா மனித உரிமை ஆணையாளர் வருகின்ற போது நாளை மறுதினம் ஐநா மனித உரிமை ஆணையாளர் யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார். இந்த இடத்துல எங்களுடைய இனத்திற்கு, தமிழ் இனத்திற்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கு நீதி வேண்டி, இந்த semmaniயில் புதைக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கு நீதி வேண்டி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. அந்த மனித உரிமை ஆணையாளரது கவனத்திற்கு இந்த விடயங்களை கொண்டு செல்வது முகமாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு பின்னர் மிக கொடூரமாக கொல்லப்பட்டதும் அவர்களது அலறல் சத்தம் நிறைந்திருந்ததாக அந்த கொடூர சித்திரவதைகளிலிருந்து தப்பியவர்கள் கூறிய வாக்குமூலங்கள், அது தொடர்பிலான செய்திகள், பல்வேறு விடயங்கள் இந்த இடத்துல பகிரப்பட்டிருக்கு. அந்த விடயங்களை தான் நீங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். கொல்லப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கு, எலும்புக்கூடுகளாக மீட்கப்படுகின்ற எங்களுடைய உறவுகளுக்கு நீதி வேண்டி அனைவரையும் ஒன்று திரளுமாறு இந்த ஏற்பாட்டு குழுவினர் அறிய தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில எல்லோரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளணும் என்ற ஒரு வேண்டுகோளும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது, அந்த செய்தவர்கள் யார், அவர்கள் இப்போது என்ன செய்கிறார்கள் என்கின்ற பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த காணொலியை நீங்க பார்க்கிறதுனூடாக அந்த விடயங்களை அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் இந்த காணொலியோட இணைந்திருக்கும்.
இராணுவ அதிகாரி உட்பட கேவகை என்பது உட்பட ஜெயவர்த்தன என்பது உட்பட ஜெயவர்த்தன கொழும்புத்துறை துண்டி முகாமினுடைய அதிகாரி பாடசாலை மாணவர்களை கைது செய்திருக்கின்றார். நேருக்கு கண்ட சாட்சிகள் இங்கே இருக்கின்றார்கள். அவை அனைத்தும் ஆவணப்படுத்தப்பட்டு வழங்கப்படும். எனவே நாங்கள் கோரிக்கை விடுவது வருகின்ற ஐநா மனித உரிமை கவுன்சிலுடைய ஆணையாளருக்கு வழக்காளியாக நான் ஒரு ஆவணம் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். அதுவும் குறிப்பாக இந்த புதைகுழி என்பது விஞ்ஞான ரீதியாக அவருடைய மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டும். DNA banking system உருவாக்கப்பட வேண்டும். இவை அனைத்தும் தமிழர் என்ற ஒரு காரணத்துக்காக 3 மாத குழந்தை உட்பட 6 மாத குழந்தை உட்பட மிக கை குழந்தைகள், இந்த பாவம் அறியாதவர்கள் அதற்கு தாக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
இதில் முக்கியமான ஒரு விடயம் நான் குறிப்பிட வேண்டும். நீதிமன்றத்தில் கட்டளையிடப்பட்ட விடயமும் சட்ட வைத்திய அதிகாரி கூறிய விடயமும் நான் கண்ணால் கண்ட விடயமும் அங்கே புதைக்கப்பட்ட 19 எலும்புகளில் நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட கோரிக்கையும் முற்றாக ஆடைகள் களையப்பட்டு 3 மாத குழந்தைகள் உட்பட முற்றாக ஆடைகள் களையப்பட்டு ரகசியமான ஒரு இடத்தில் சித்திரவதை செய்யப்பட்டு பின்னர் கொண்டு வந்து மறைக்கப்படுகின்ற இயற்கைக்கு முரண்பான விதையில் ஒன்றுக்கொன்று மேலாக புதைக்கப்பட்ட சட்டவிரோத மனித புதைகுழியாக இது காணப்படுகின்றது. எனவே இதற்கு இங்கே சித்திரவதைப்படுத்தப்பட்டது மிகவும் தெளிவாக சட்ட வைத்திய அதிகாரி அதை கூறியிருக்கின்றார். எனவே இது சித்திரவதைப்படுத்தப்பட்டு தான் இங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கான நீதி வேண்டும் என நான் கோரிக்கை விடுகின்றேன். இந்த 3 நாள் போராட்டத்திலும் அனைத்து மக்களும் கட்சி பேதமின்றி மதபேதமின்றி அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு இதற்கு ஆதரவு கொடுத்து சர்வதேச கவனத்தை ஈர்ப்பதனூடாக அடுத்த கட்டமாக இங்கே நடைபெற்ற இனவழிப்பு என்பதனை உறுதிப்படுத்தி இந்த ஆணையாளர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என மிகவும்.
semmani மனித புதைகுழி என்பது 96, 97களில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் புதைக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இந்த யுத்த முடிவின் பின்னர் மன்னார் புதைகுழியாகட்டுக்கும், கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியாகட்டுக்கும், semmani புதைகுழியாகட்டுக்கும் மக்கள் ஒரு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் இந்த அகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். கடந்த காலத்தில் மன்னார் புதைகுழி அமெரிக்காவுக்கு அந்த ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட எச்சங்கள், பின்னர் அது சங்கிலியன் காலத்து மன்னர் காலத்து எச்சங்கள் என்று கூறப்பட்டிருந்தது. உண்மையில் இதெல்லாம் எங்களுக்கு கடும் சந்தேகத்தை எழுப்புகின்றது. ஏனென்றால் மன்னர் காலத்தில் மலிபன் பிஸ்கெட்டும் இருந்திருக்கவில்லை. அப்பொழுது கண்டெடுக்கப்பட்ட 25% 50% பணக்குற்றிகளும் இருந்திருக்கவில்லை. ஆனால் எல்லாமே ஒரு மூடி மறைக்கப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதே போல கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியும் எவ்வளவோ ஆதாரங்கள் இருந்தும் கூட மறைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய அமைச்சர் தன்னுடைய கருத்து கூறுகின்ற பொழுது அது பொய்யான விஷயம் என்றெல்லாம் பேசியிருந்தார். ஆனால் இந்த மண்ணில் அந்த 96, 90களில் வாழ்ந்தவர் என்ற வகையில நிறைய பேர் இந்த மண்ணில சூரிய கதிர் இராணுவ நடவடிக்கையின் மூலம் வன்னிக்கு சென்றவர்கள் போக மிகுதி மக்கள் இந்த மண்ணுக்கு திரும்பி வந்தவர்கள். அவர்கள் அச்சம் காரணமாக இந்த இராணுவ முற்றுகைக்குள் வந்த பொழுது எங்களுக்கு தெரியும், அப்பொழுது இராணுவத்தை போட்டு அவர்கள் தலையாட்டி என்று வைத்து இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்வதும் அவர்களை இல்லாமல் பண்ணுவதும், இந்த semmani வீதி வழியே வருகின்றவர்கள் தனித்து வருபவர்கள் இல்லாமல் போவதும், அதே போல கப்பலில திருகோணமலைக்கு போவதற்கு பதிவதற்காக தனியே போகின்ற இளைஞர்கள் யுவதிகள் காணாமல் ஆக்கப்பட்ட விடயம் எல்லாம் இன்றும் பலர் அதை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எனவே இந்த மனித புதைகுழி என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஒரு இன அழிப்புக்கான ஒரு புதைகுழியாக பார்க்கிறோம். இந்த மனித புதைகுழி இப்பொழுது இன்று மனித உரிமை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் கொழும்புக்கு வருகின்றார். நாளை திருகோணமலை, நாளை அன்றைக்கு யாழ்ப்பாணம் என்று கூறுகின்ற அளவில் அவரும் நேரடியாக இந்த மனித புதைகுழியை பார்க்க வேண்டும். சர்வதேச ஒரு மேற்பார்வையின் கீழ் இந்த அகழ்வுகள் நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் முற்றுமுழுதாக ஏமாற்றப்பட்டு விட்டோம். மன்னார் புதைகுழியா இருக்கட்டும், கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியாகட்டும். எனவே semmani தான் ஈழத்தமிழர்களுக்கு நடந்த இன அழிப்பை வெளி உலகுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. எனவே இந்த ஆதாரங்கள் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டு இந்த புதைகுழியில் மரணித்த அத்தனை பேருக்கும் நாங்கள் இந்த இடத்தில் கண்ணீர் அஞ்சலியை செலுத்துவோம்.
இந்த அழிப்புக்கெல்லாம் காரணமானவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் உயர் பதவிகளில் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம். இருப்பினும் இந்த படுகொலை செய்யப்பட்ட அத்தனை மக்களையும் தங்களுடைய நெஞ்சங்களிலே இருத்தியவர்களாக அவர்களுக்கான நீதி கோரி சர்வதேசம் இந்த தமிழ் இன அழிப்புக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும்.
மிக கொடூரமாக ஒரு இனப்படுகொலை இந்த நிலத்தில் அரங்கேறி இருக்கின்றது. அந்த கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் வடிவங்களை தொடர்ச்சியாக சர்வதேசத்துக்கும் ஐநாவுக்கும் நாங்கள் வலியுறுத்தினாலும் இதுவரை எங்கள் மேல் அவர்களுடைய பார்வை குறைவாகவே இருக்கின்றது.
இந்த semmani வளைவில் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த அணியா விளக்கு என்ற கருப்பொருளில் செய்யப்படுகின்ற ஒரு போராட்டமானது மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளையோர் அமைப்பினால் எந்த விதமான கட்சி பேதமோ அல்லது எந்த விதமான ஒரு அரசியல் கட்சிகளுடைய இன்ஃப்ளூயன்ஸோடையோ இல்லாமல் இது அவர்களால் மக்களுக்கான ஒரு போராட்டமாகத்தான் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டம் உருவாக்கப்பட்டதன் தன்மை எவ்வாறு இருக்குது என்று சொன்னால், கடந்த காலங்களில் இலங்கையில் நடக்கப்பட்ட அநீதிகளுக்கோ அல்லது இலங்கையில் இருந்த தமிழ் மக்களுக்கு நடக்கப்பட்ட குற்றங்களுக்கோ இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு நீதியும் கிடைக்கப்படவில்லை. நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி எந்த விதமான ஒரு நீதியையும் தேடி போராடியதற்கு பலன் கிடைக்கவில்லை. அப்படி இருந்த காலத்தில் இந்த யுத்தம் முடிவுற்ற 16 வருடங்களுக்கு பிறகு தற்பொழுது semmani சிந்துபாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்பட்டு வருகின்ற இந்த மனித உடலினது எச்சங்கள், எலும்புக்கூடுகளானது எங்களுடைய இந்த இனத்தினுடைய இவ்வளவு காலம் மறுக்கப்பட்ட அநீதிக்கான மீண்டும் ஒரு ஆரம்ப புள்ளியாக பார்க்கப்படுகின்றதன் அடிப்படையில் இந்த இந்து மயானத்தில் புதைகுழிகள் தோண்டப்பட்டிருந்த பொழுது தெற்காக இருக்கலாம் அல்லது சர்வதேசமாக இருக்கலாம், அது தொடர்பான எந்தவித கவனத்தையும் வழங்காது அவர்கள் மௌனமாக இருந்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் அரசியல்வாதிகளும் மௌனமாக இருந்த சந்தர்ப்பத்தில் தான் இவ்வாறான ஒரு தன்னார்வ இளையோர் அமைப்பானது இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் முக்கிய அம்சங்களாக 6 அம்ச கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் சர்வதேசத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இந்த புதைகுழிகளை தோண்டப்பட வேண்டும் என்று சொல்லியும், சர்வதேசத்தினால் எடுக்கப்பட்ட மனித உரிமை கவுன்சிலில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய இலங்கை அரசாங்கம் அதற்கான விடயங்களை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி, அதற்கு சர்வதேசம் அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பல்வேறு கோரிக்கைகள் அடங்கியதாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த அணையா விளக்கினது கருப்பொருளானது எவ்வாறு ஒரு விளக்கு அணையாமல் நாங்கள் பாதுகாத்து செல்ல வேண்டும் அடுத்த தலைமுறைக்கு என்பதுடன், இவ்வளவு காலமும் இருண்டிருந்த எங்களுடைய மறக்கப்பட்ட நீதிக்கான ஒரு விளக்கு ஏற்றப்பட்டிருக்கின்றது. அந்த ஏற்றப்பட்ட விளக்கினை இந்த தலைமுறையினரும் இனி வருகின்ற தலைமுறையினரும் தொடர்ந்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லியும், அந்த நீதிக்கான பயணத்தை இடையில் கைவிடாது தொடர்ந்து அந்த பயணத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் தான் தொடங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் கையெழுத்து பிரதிகள் வாங்குகின்ற ஒரு முயற்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த கையெழுத்து பிரதிகளில் அனைத்து மக்களும் இங்கு திரண்டு வந்து கையெழுத்திட்டு இந்த போராட்டத்திற்கு வலு சேர்த்து இந்த போராட்டத்தை இன்னும் ஒரு மக்கள் எழுச்சியான போராட்டமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த இளையோர்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. இந்த இளைஞர்கள் உங்களுக்காக, தங்களுடைய மக்களுக்காகத்தான் இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்திருக்கிறார்கள். ஆகையால் இளையவர்களின் கரங்களை நீங்கள் வலு சேர்க்க வேண்டும், உங்களுடைய ஆதரவு கரங்களை நீங்கள் வழங்க வேண்டும் என்றுதான் மக்கள் செயல் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய முகாமாக இருந்த பகுதி இங்கே இந்த இராணுவத்தினரால் கடந்த கால பகுதியிலே கைது செய்யப்பட்டு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலே உயிர் தப்பியவர்கள் இந்த சம்பவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சாட்சிகளின்படி பெண்கள் பாலியல் வல்லுறவு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் கொடூரமாக மரண ஓலம் எழுப்பிய அந்த கொடூரமான அந்த நினைவுகளை பலர் இன்னும் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை ஒன்று நடைபெறுமாக இருந்தால் அவர்கள் சாட்சிகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். எங்கெல்லாம் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருந்ததோ அந்த இடங்களில் எல்லாம், குறிப்பாக இந்த அரியால பகுதிகளிலே பெருமளவானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இருக்கின்றது. ஆகவே அந்த புதைகுழிகள் அனைத்தும், இந்த இராணுவ முகாம்களாக இருந்த இடங்கள் அனைத்தும் அகழ்ந்து பார்க்கப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதே போன்று வவுனியா மாவட்டத்திலும் ஏனைய மாவட்டங்களிலும் கூட இராணுவ முகாம்கள் இருந்த இடங்களிலே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த எலும்புக்கூடுகள் வெளிவரக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. மண்டைதீவிலே பாரிய மனித புதைக்குழி கிணற்று மண்டைதீவு கோட்டாபய ராஜபக்சவுடைய தலைமையிலே அல்லது அவர் ஒரு படையணியிலே ஒரு முக்கியமான ஆளாக இருக்கிற பொழுது ஒரு படையெடுப்பு நடைபெற்ற பொழுது அந்த படையெடுப்பின் பொழுது கைது செய்யப்பட்ட பல நூற்றுக்கணக்கானவர்கள் கொன்று ஒரு கிணற்றுக்குள் போடப்பட்டு மூடப்பட்ட சம்பவங்கள் ஆதாரத்தோடு இந்த சாட்சிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே மண்டதீவு தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அண்மையிலே பாராளுமன்றத்தில் இந்த சாதித்திருந்தார். அதனை நீதி அமைச்சர் மறுத்திருந்தார். அது நீதி அமைச்சருடைய ஒரு பொறுப்பேற்ற ஒரு கருத்து. அவர் இந்த இனப்படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாப்பதற்காக முன்வைத்திருக்கின்ற ஒரு கருத்து. அவருடைய கருத்தை நாங்கள் மிக வலிமையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இந்த மண்டைதீவிலே இருக்கக்கூடிய அந்த புதைகுழி உட்பட வடகிழக்கில் எங்கெல்லாம் எங்களுடைய உறவுகள் கொண்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் சந்தேகங்கள் வெளியிடப்படுகிறதோ அத்தனை இடங்களும் வந்து அகலப்பட வேண்டும். அந்த அடிப்படையிலே இப்பொழுது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் அவர்கள் இலங்கைக்கு வருகின்றார். அவர் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர இருக்கின்றார். அவரை நாங்கள் வரவேற்கின்றோம். அவரிடம் நாங்கள் கேட்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், தயவு செய்து 15 வருடங்களாக இந்த மனித உரிமைகள் பேரவை ஒரு தவறு இழைத்திருக்கிறது. இனப்படுகொலை செய்த அரசாங்கத்திடமே இந்த பொறுப்புகளை ஒப்படைத்திருக்கின்றது. அதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. ஆகவே அந்த மனித உரிமைகள் பேரவை உடனடியாக அந்த தவறை திருத்தி இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.